ஆத்தால மகளை நல்லா இந்த வீட்டுக்கு முன்னாடி செருப்பை எப்படி தூக்கி போட்டு வச்சிருக்க பத்தியா? சே, இந்த செடிக்கு கூட தண்ணி ஊத்த தெரியல. ஒரு வாரமா நம்ம இங்க இல்லாம பா வீடு என்ன கண்ட குளமா கிடக்கு சாமி. என்னதான் பொம்பளைங்களா ரெண்டும், இதுங்க ரெண்டும் எப்படிதான் காலத்துக்குங்க குடும்பம் பண்ணிருக்கோம். இதுங்கெல்லாம் புளிய மரத்துல பொங்கி திங்கிறதுக்கு தான் லாக்கி. சே
பாவி பாவி, தண்ணி எப்படி திறந்து ஓட விடுறா பாரு. அங்கங்கே ஒரு சொட்டு தண்ணிக்கு அவ்வளவு பேரும் கஷ்டப்படுறாளவே. இத பாரு, வேண்டாம் தேட்டம் தண்ணியை திறந்து விட்டுட்டு வானத்தை வேடிக்கை பாக்குது.
அப்பா என்ன கணம் கணக்குது.
வயித்துக்குள்ள தாச்சி வேட்டு தூக்க கூடாதுன்னு அறிவு இருக்கா பாரு, அறிவு. ஏ சுந்தரி, இங்க வாடிச்சிட்ட.
இப்போதைக்கு எதுக்கு தெருவை கூப்பிடுதுன்னு தெரியல. என்ன குறை கண்டுபிடிச்சது, என்ன சொல்ல போதோ.
வாடினா வரல பாரு. எந்த மூளை கட்டவல முழுவாம இருக்கிற நேரத்துல இப்படி அடி முழு குண்டான தூக்கி இடுப்புல வைப்பாங்க. அறிவு இருக்கா இல்லையா கொஞ்சமாவது? ஆஸ்பத்திரியில டாக்டர் சொன்னாங்களா இல்லையா வேட்டு தூக்க கூடாதுன்னு? ஆஸ்பத்திரி பக்கம் போனாதானே புள்ள இருக்குன்னு வயித்துல ஞாபகம் வரும்.
ஐயோ, நம்மள தான் சொல்றாங்களா? பேசுறதுக்கு எல்லாருக்கும் நல்லா தான் இருக்கும். ஒரு வாரமா அந்த செடிங்க எல்லாம் காஞ்சி கிடக்கு. அதுக்கு தண்ணி ஊத்த ஒரு நாதி கிடையாது இந்த வீட்டுல. வந்துட்டாங்க இப்பதான் எனக்கு அறிவுரை சொல்றதுக்கு. எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு எனக்கு தெரியாதா என்ன? நான் என்ன முட்டாளா? எல்லாம் எங்களுக்கு தெரியும், அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போக வேண்டியதே.
மாட்டுக்கு ஒரு சூடு மனுஷனுக்கு ஒரு சொல்லுன்னு சொல்லுவாங்க. இது தெரிந்தாது போலயே. நான் தான் ராஜா நான் தான் மந்திரன்னு ஆடிக்கிட்டு நிக்கிற கிரைக்கு போல இருக்கு இது. ரகமையில நமக்கு என்ன தலையெழுத்தா? பேசாம பொத்திக்கிட்டு போவோம். அந்த காலத்து மாதிரியா மாமியார் நில்லுனா நிக்கிறதுக்கும் உட்காருனா உட்கார்றதுக்கும் அவ அவளுக்கும் தான் இப்ப எல்லாம் தெரியும். வரையில எல்லாத்தையும் வித்து கத்துக்கிட்டு தானே வரலவே. நம்ம எதுக்கு தேவையில்லாத எதையும் வாங்கி கொடுத்து நம்ம புண்ணாக்கிக்கணும்.
எப்படி போகுது பாரு. நீ வச்சுட்டு போ, நான் தண்ணி ஊத்திக்கிறேன்னு ஒரு வார்த்தை வாயில இருந்து வருதா? தெருவுல எல்லாம் பாக்குறாங்கல்ல, அதான் தண்ணி எடுக்க கூடாது, அதை செய்யாத இதை செய்யாதுன்னு ஊருக்கு சப்பு கட்ட கட்டிக்கிட்டு நிக்குது. இல்லன்னா நமக்கு நல்லது சொல்ற ஆளா இது? நேத்து இல்லைன்னா வாசம் போட்டிருக்கோமா? அம்மா என்ன அடி வயிறு சுருக்குன்னு பிடிச்சி வலிக்குதே. ஐயோ திடீர்னு வயிறு வலிக்குதே. மாமா மாமா சீக்கிரம் வாடா. அம்மா அம்மா வயிறு வலிக்குதே அம்மா.
ஐயா என்னாச்சு தெரியலையே, கத்திக்கிட்டு கிடக்குறாளே. குமுதா, ஏ உலக எங்க போய் ஊர் சுத்தறாலோ? ஐயோ பாவமா இருக்கே, வயிறு வலியில துடிக்கிறாளே. ஏ சுந்தரி, செல்வி, எப்படி இருக்கீங்க? நம்ம போய் எதுவும் கேட்டா ஏதாவது சொல்லுவாளா சொல்ல மாட்டாளான்னு தெரியல. ஆண்டவனே முருகா, என்ன பண்றது கடவுளே அப்பா. ஐயோ பிள்ளைக்கு வேற வயிற்று வலிக்குதுன்னு சொல்றாளே. அம்மா உன்கிட்ட சொல்லிட்டு தானே மொளை சொல்லுவாங்க கடைக்கு போனேன், என்னத்துக்கு கத்துற? இட்டியா அங்க பாருடி, உன் தம்பிக்காரன் பொண்டாட்டி வயிற்று வலியில உட்காந்து கிடக்குற, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. நம்ம போய் கேட்டா எதுவும் சொல்லுவாளா இல்ல மூஞ்சி தெரிவிக்காளான்னு தெரியலடி. போய் பாரண்டி சத்த. அவளுக்கு வயிறு வலிச்சா உனக்கு என்ன, உன் வேலையை பார்க்க வேண்டியதானே? அது எப்படி விட்டுட்டு போக முடியும்? பாவமுடி, அவனை வேற காணும். ஆஹா நானும் போய் கேட்க மாட்டேன். அப்புறம் என்னைய நீ யாரடி என்ன வந்து கேட்கறேன்னு சொல்லிட்டேன்னா நான் என்ன செய்யறது? அட போடி, கேட்டா ஒண்ணும் குறைச்சிட மாட்டேன், போ போ. பாவம் வழியில துடிச்சிக்கிட்டு கிடக்குறா, போவாம இப்பதான் நின்னு நியாயம் பேசுறா. போடி சத்தா, ஏதாவது ஆயிட போதுடி, முழுவம் வேற இருக்கா, பாவமா இருக்குடி பார்க்கவே. இப்பதான் நல்லா படிச்சு படிச்சு சொன்னேன் வெயிட் எல்லாம் தூக்க கூடாதுன்னு. இது கேக்குறல பாரு, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே கடவுளே. 2 மாசம் கூட இன்னும் முழுசா முடியலையே. அம்மா ஏம்மா இருமா. எப்பா என்னதான் ஆகலனாலும் மரும மேல என்ன ஒரு பாசம். என் மாவு வீட்டு புள்ள வயித்துல இருக்குடி, ஆயிரம் இருந்தாலும் அவன் என் மருமவ, அது என் பேர புள்ள. ஏ கனியா, ஏண்டி என்னாச்சு, என்னத்துக்கு வயித்து வலிக்குது?
அம்மா அம்மா
ஒன்னு தண்டி கேக்குறேன் பாத்தியா, தள்ளி போறா. அப்ப நீங்களும் உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போங்கடி, என் வயிற்றுலைய பார்த்துக்க எனக்கு தெரியும்னு அர்த்தம். வா பேசாம நாம போலாம். எம்புட்டு திமிர பத்தி அவளுக்கு திமிர, குடிக்கிறதுக்கு கஞ்சி இல்லைனாலும் கொழுப்பு குறையாது போல. அம்மா ரெண்டும் ராத்திரில இருந்து சாப்பிடல, அரிசி வாங்க கூட காசு இல்ல. அந்த பையன் யாராருக்கிட்டே போய் காசு கேட்டான், யாரும் தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதான் பசியா இருக்கும், அது வந்து வயிறு வலிக்குதுன்னு அழுதுகிட்டு கிடக்குறா. காலையில எங்க போனா அந்த கருவா பையன் தெரியலையே. அந்த மூக்கைய மாமா வந்து கூப்பிட்டுட்டு போனாரு, மூட்டை தூக்குற வேலை இருக்குன்னு வேலைக்கு போயிட்டானா. ஏண்டி சாப்பாடுக்கு அரிசி இருக்காடி? அரிசி தாரேன், சாப்பாடு செஞ்சு சாப்பிடுறீங்களா? நீ ஆக்கி கொடுக்குறேன்னு சொல்லு. அவ பாவம், அவ எப்படி ஆக்கி சாப்பிடுவா? சாப்பாடு செஞ்சு தரேன், ரசம் வைக்கிறேன், சாப்பிடுறியா? உன்னைய தாண்டி கேக்குறேன், யார் வீட்டுலதான் இப்ப சண்டை நடக்கல? என்னமா அப்படியே திருப்பிக்கிட்டு நிக்கிற ஆகாதவ மாதிரி? சாவர வரைக்கும் ரெண்டு பேரும் இப்படியேவா இருந்துட போறோம்? கூடிக்க மாட்டோம். வயிற்று புள்ள தாச்சி வெறும் வயித்தோட கிடக்க கூடாது, அதான் வயிற்று பரட்டுது, வேற ஒண்ணும் கிடையாது. சரியா? மீன் குழம்பு வச்சிருக்கோம், போட்டு எடுத்துட்டு வரேன், சாப்பிடு. அடிக்க எருமை, அவதான் மீன் குழம்பு சாப்பிட மாட்டல, வேற எதுவும் சாம்பார் இருக்கும் பாரு, செல்லி வீட்டுல இருந்தா வாங்கிட்டு வந்து கொடு. அம்பிட்டு அக்கறையா இருந்தா நீ வாங்கிட்டு வந்து கொடு உன் மருமவளுக்கு. என்ன எதுக்கு போக சொல்ற?
இல்லை, யாரும் எதுவும் எனக்கு கொடுக்க வேணாம்.
எடி சாப்பிடுடி ஒரு வாயே.
வேண்டாம், என் வீட்டுக்காரருக்கு பிடிக்காது எதுவும் நான் செய்ய மாட்டேன். அவருக்கு இது தெரிஞ்சதுன்னா என்னை ரொம்ப திட்டுவார்.
எடி அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டேன்டி, உனக்கு பயந்துகிட்டு தான் அவன் எங்க கிட்ட பேசாம இருக்கான். என்னதான் அடிதடி சண்டையா இருந்தாலும் ஒரு நாள் கூட அவன் எங்க கிட்ட எல்லாம் பேசாம இருந்தது கிடையாது தெரியுமா?
எனக்கு எதுவும் வேணாம். என்ன கஷ்டமா இருந்தாலும் நாங்களே பார்த்துக்கிறோம். உங்களோட உதவி எதுவும் எங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்க வாய்க்கு வந்தபடி என்னைய பேசுவீங்க. இப்படி என்னை திட்டி அசிங்கப்படுத்திட்டு மறுபடியும் வந்து என்கிட்ட பேசுறீங்களே, நான் எப்படி ஏத்துக்கிறது?
குடும்பத்துல ஆயிரம் இருக்கதான் செய்யும், எல்லாத்தையும் அனுசரிச்சுக்கிட்டு தான் போகணும். பொண்ணா பிறந்தா இப்படித்தான் எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டு அனுசரிச்சு தான் ஆகணும். உங்களை மட்டும் என்ன யாரும் திட்டாமலா இருக்காங்க? இல்ல எதுவும் தான் சொல்லாமலா இருக்காங்க? அப்படியே இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிட்டு இருக்கணும் முடியே. அப்படி இருந்தாதான் நல்லபடியா குடும்பம் நடத்த முடியும்.
நானும் ஒரு மனுஷி தானே, எனக்கும் மனசாட்சிலாம் இருக்குல்ல. எனக்கும் கோபம் அழுகை எல்லாம் வரும் தானே. ஏன் உணர்ச்சிகளை நீங்க எதுக்கு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? அப்ப உங்களுக்கு கோபம் வந்தா மட்டும் என்னைய திட்டுறீங்க. அப்ப நான் எதுவும் பேசக்கூடாதா? நீங்க தாங்கி போறது நம்ம மருமக தானே சொன்னா சொல்லிட்டு போனா போறேன்னு. ஏன்னா அது உங்களால முடியாது. என்கிட்ட இறங்கி போக கூடாது இல்லையா? வீட்டுக்கு வந்த மருமக கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டா உங்களுக்கு எல்லாம் சன்மானம் குறைஞ்சிரும், அப்படித்தானே?
இப்ப யாரு உங்ககிட்ட என்ன விட்டு கொடுத்து போகல, யாரு என்ன செஞ்சா, நீ எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பேசுற? அவங்க அம்மா பிள்ளைக்குள்ள ஆயிரம் சண்டை இருக்கும், நீ மூணாவது மனுஷி எட்டதான் நிக்கணும். என் புருஷன் என் புருஷன் எல்லாத்துலயும் மூக்க நுழைச்சிக்கிட்டு வந்தா அப்புறம் உன்னையே தான் புடிச்சு உழுக்குவாங்க.
அப்போ என் பிள்ளைன்னு அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா நேத்து எங்களுக்கு வாசாங்க விட்டுருக்க மாட்டாங்கல்ல? சொல்லுங்க. உங்க மாமியார் உங்களுக்கு உங்க புருஷனுக்கும் வாசாங்க விட்டா நீங்க பொறுத்து போவீங்களா? இல்ல உங்க அம்மா தான் அதை பாத்துக்கிட்டு பொறுமையா இருந்திருப்பாங்களா? என்னை கேட்க யாரும் இல்ல. நான் அப்படியே உங்க தம்பி கூப்பிட்டதும் வந்தவன்னு சொல்லிட்டு தானே என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க. எல்லாரும் பார்த்து வச்சு எனக்கும் கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா எதுவா இருந்தாலும் என்னை கேட்கறதுக்கு வந்திருப்பாங்கல்ல. இவளை கேட்க ஆள் இருக்காங்கன்னு உங்களுக்கு பயம் இருந்திருக்கும்ல.
என்னம்மா போமா, பாவம் வயிற்று வலியில துடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு வந்தா நீ என்னம்மா இப்படி பேசுற?
என்னோட நாயை எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா மருமகளை யாரும் ஒரு மனுஷிய கூட நினைக்கிறது கிடையாது. உங்களோட ஒரு 4 வயசு தானே எனக்கு கம்மி. உங்க அம்மா ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? அப்ப நீங்க மட்டும் செல்லமா இருக்கணும், எல்லாத்துக்கும் உங்களுக்கு மட்டும் எல்லாத்தையும் செய்யணும், எதுவும் வாங்கிட்டு வந்தா உங்களுக்கு மட்டும் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல. உங்க வயசுல நானும் இந்த வீட்டுல இருக்கனே, அப்ப நான் எல்லாத்துக்கும் ஆசைப்பட மாட்டேனா? என் புருஷன் எனக்கு அது வாங்கி தரணும், இது வாங்கி தரணும், அதை சாப்பிடணும், இது சாப்பிடணும்னு எனக்கு ஆசை இருக்காதா என்ன?
சரிடி, எல்லா ஆசையும் இருக்குங்க, இல்லைன்னு நாங்க சொல்லவே இல்லையே. ஏதோ என் அம்மா கோவத்துல பேசிடுச்சு, அதுக்காண்டி இப்படியா? அரிசி எடுத்துட்டு வரேன், சோறு ஆக்கு சரியா? அவன் வருவான் மத்தியானத்துக்கு சாப்பிட.
கனியா, வாசல்ல உட்காந்துக்கிட்டு என்னடி பண்ற? ஏன் மறுபடியும் சண்டை இழுக்கிறாங்களா ரெண்டு பேரும்?
இல்ல மாமா, அதெல்லாம் இல்ல.
இந்த பாரு குமுதா, ரேஷன் கடையில அவரு பேரு தான் இருக்கு. அவருக்கு சேர வேண்டிய அரிசி அவர்கிட்ட கொடுத்துறோம், ஆக்கி திங்க சொல்லு. யாருக்கிட்டையும் போய் காசு பணம் கேட்டுக்கிட்டு நிக்க வேணாம். ஒரு ஆளுக்கு 5 கிலோ அரிசி, சக்கரை, பயிறு, என்னன்னு எது இதுல பங்கு உண்டோ எல்லாத்தையும் தாரேன், எடுத்து ஆக்கிக்க சொல்லு.
ஏன் என்னைய பார்த்தா என்ன உங்களுக்கு பிச்சைக்கார மாதிரி இருக்கா? பிச்சை போடுறீங்களா எனக்கு? நேற்று இல்லாம அந்த மாதிரி பேசுனீங்க, எதுக்கு இப்ப? நீங்க இஷ்டப்பட்டா சேர்ந்துக்குவீங்க, உங்களுக்கு கஷ்டம் வந்தா கொத்தி விடுவீங்களா? வேண்டாம் வேண்டாம், நான் தெருவில் கோயிலுக்கு போய் சோறு வாங்கிட்டு வந்தாவது என் பொண்டாட்டிக்கு கொடுப்பேனே தவிர உன் வீட்டு சோறு வேணாம், உன் வீட்டு அரிசி உப்பு புளி மழை எதுவும் வேணாம். நாங்க தனியா வாழணும்னு தானே நினைச்சீங்க, இருந்துக்கிறோம். கனியா வா உள்ள போல.
ஏலே, உன் மனசுல என்னதான்டா முடிவு பண்ணி வச்சிருக்க? சார் வரைக்கும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே கடந்துடலாம் முடிவு பண்ணிட்டியா? இதெல்லாம் யார் சொல்லி கொடுக்குறான்னு எனக்கு தெரியும்டா. எல்லாத்துக்கும் காரணம் அந்த உட்கார்ந்திருக்காள அவனே. டேய் அம்மா, சும்மா யாரையும் இழுத்து பேசாத, கம்முனு இரு. சரிடா, எதுவும் உன் குடும்ப விஷயத்துல நாங்க தலையிடல, போ. அது எப்படிடி? அது எப்படியா?
ஆமா, இன்னைக்கு நீங்க அது தரேன் இது தரேன்னு சொல்லுவீங்க, சரின்னு வாங்கிப்போம். அப்புறம் நாளைக்கு என்கிட்ட வந்து அதுக்கு பணம் வேணும் இதுக்கு பணம் வேணும்னு அப்புறம் கேட்பீங்க. எனக்கு அதுக்கு தேவையில்லாத செலவு? என் பொண்டாட்டி பிள்ளை உள்ள பாப்பனா இல்லை நான் உங்களுக்கு செலவு பண்ணிக்கிட்டு நிப்பனா?
ஓ, இவ்வளவு சண்டை போட்டுட்டாளவ, இனி இவ்வளவு எதுக்கும் நம்ம கிட்ட வரமாட்டாளவ, நம்ம பாட்டுக்கு சம்பாரிச்சு நம்ம தின்னுகிட்டு இருக்கலாம்னு பாக்குறியாடா? உன் கல்யாணத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணிருப்ப?
என்ன பண்ணிட்ட பெரிய செலவு கல்யாணத்துக்கு? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 10,000 ஆயிருக்குமே.
இந்த 10,000 கூட கடன் வாங்கி தானடா பண்ண. அந்த கடனை யாருடா அடைப்பா? நீ பாட்டுக்கு உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு எங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்ட. உனக்காக வாங்கின கடனை நாங்க அடைக்கணுமா? இந்த பாரு, நீ வண்டி கடன்னு சொல்லி உனக்கு 30,000 குழு பணம் வாங்கி கொடுத்துருக்கேன். கல்யாணத்துக்கு 10,000 செலவு பண்ணிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து வட்டி முதலுமா நீ தான் அடைக்கணும் பாத்துக்க.
ஏன் எதுக்கு? என்னைய பெத்தீங்கல்ல, பெத்த கடனுக்காக நீங்க தான் செலவு பண்ணணும். குமுதாவுக்கு தான் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சீங்க, அதெல்லாம் நீ தான் கொடுக்கணும்னு எதுவும் கேக்குறீங்களா? இல்ல இல்ல. அப்ப ஆம்பளை பிள்ளைனா ஒண்ணு, பொம்பளை பிள்ளைனா ஒண்ணா? பிள்ளைக்கு வாங்கின கடனை அடைக்காம அப்பா அம்மா எதுக்கு இருக்கீங்க?
இல்லை, அவ பொம்பளை பிள்ளைடா, அவளுக்கு செய்ய வேண்டியது நம்மளோட கடமை.
அப்ப பொம்பளை பிள்ளைக்கு செய்ய வேண்டியது மட்டும் கடமைனா ஆம்பளை பிள்ளையாரு தவிட்டுக்கு வாங்கினதா? அதுக்கும் செய்ய வேண்டியது உங்களோட கடமை தான். செஞ்சதை சொல்லி காட்டுறீங்க, நீங்களாம் ஒரு பெத்த ஆத்தாவா?
ஏண்டி, என் மகன் கிட்ட தானடி நான் பேசுறேன், உனக்கு என்னடி?
இப்போ உங்க மவன் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டதால தானே செஞ்சதெல்லாம் திருப்பி கொடும்னு கேக்குறீங்க? உங்க மவனுக்கு நீங்களே பொண்ணு பார்த்து ஊரறிய கல்யாணம் பண்ணிருந்தீங்கன்னா இப்படி எல்லாம் கேப்பீங்களா?
உன் புருஷன் தானடி சொன்னா எங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது, போக முடியாது, வர முடியாதுன்னு. அப்புறம் என்ன, புள்ளைய 8 அடி பாயிறான், ஆத்தா 16 அடி பாய வேண்டியே. இனிமே எதுவும் என்னால செய்ய முடியாதுன்னு உன் புருஷன் சொல்லிட்டான்ல, அப்ப இது நாள் வரை நான் செஞ்சதெல்லாம் எனக்கு திருப்பி கொடுங்க.
அப்ப என் பொண்டாட்டி நகையை வாங்கி அடமானம் வச்சிங்களே, அதை எப்ப திருப்பி தருவீங்க? அதுக்கு என்ன பதில்? இந்த 2 நாள்ல திருப்பி தரோம்னு சொல்லி தானே வாங்குனீங்க. நாங்களும் சரி எதுவும் கேட்கக்கூடாது போகக்கூடாதுன்னு தானே இருந்தோம். அந்த அரை பவுன் செயின் இருந்துச்சுன்னா நாங்க ஏதோ செலவுக்கு எங்க குடும்பத்தை நாங்க பாத்துருப்போம்ல.
ஆமாடா, வாங்கி வச்சதா எதுக்காக வாங்கினேன்? இந்த உனக்கு லோன் பணம் எடுத்தனே, அந்த குழுவா கிட்ட தான் வாங்கி வச்சேன். அதெல்லாம் என்னால திருப்பி தர முடியாதுடா. உனக்கு வண்டி வாங்கி கொடுத்து லோன் கட்டினதுக்கும் இதுக்கும் சரியா போயிடுச்சு. உன் கல்யாணத்துக்கு வாங்கின 10,000 பணத்தை முதல்ல நீ திருப்பி கொடு, அதுக்கு பிறகு வந்து பேசலாம்.
கனிய, என்னடி அவங்க கல்யாணத்துக்கு வாங்கி செஞ்சு விட்டாங்க நமக்கு? அந்த தாலியும் அந்த மெட்டையும் தானே வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை கழட்டி அவங்க கிட்டே கொடுடி. தங்கத்துல தாலி போட்டிருந்தா தான் நீ எனக்கு பொண்டாட்டியே என்ன? அந்த தாலியை கழட்டி அவங்க மூஞ்சில தூக்கி வீசிட்டு வா.
இலை இலை, என்னடா முட்டை பை மாதிரி பேசுற? கழுத்துல கிடக்குற தாலியை கட்டுறதா? ஏய் அம்மா, என்னடி? அதான் ஏதோ சின்ன பையன் ஏதோ துடுக்கா பேசுறானா, நீ அவன் கூட சேர்ந்துகிட்டு பேசுறியே.
நல்லா கேளுங்க உங்க அம்மாவை.
இது என் குடும்ப விஷயம், நீ இதுல தலையிடறத சொல்லிவிட்ட. நீ வாழ்வா சாவோ, அவன் என் வாசலுக்கு வரக்கூடாது, நானும் அவன்கிட்ட போக மாட்டேன்டி. எப்ப ஆத்தா வேணா யாருக்கும் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்னானோ அப்பவே எல்லாம் சரியா போயிடுச்சு. இனி அவனோட கடமை என்னன்னா உனக்கு எதுவும் செய்யணும்னா அவன்கிட்ட கேட்டு வாங்கிக்க. நாங்க செத்தா கூட அவனும் அவன் பொண்டாட்டி எங்க பொணத்துல கூட வந்து நிக்க கூடாது.
கனிய, அந்த தாலியை தூக்கி எறின்னு உன்கிட்ட சொன்னேன்.
கலை, கொஞ்சம் அவசரப்படாம இருக்கலை. யாரு கலை அவங்க? உங்க அம்மா தானே சொன்னா போறாங்க, விடு கலை.
யாரு யாருக்கடி அம்மா? பெத்த மவனுக்கு செஞ்சதையே சொல்லி காட்டுறாங்க. அவங்க எனக்கு அம்மாவா? இனி அவங்கள வாயால அம்மானு கூப்பிடவே மாட்ட முடியும்.
லே தம்பி,
அம்மாவே இல்ல, அப்புறம் நீ மட்டும் என்ன தம்பிங்கிற? நீ என்கிட்ட பேசாத குமுதா.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த நிக்கிற பாரு அந்த ஈத்த சிரிக்குதே. அப்படியே புருஷனுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்து இப்ப எங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறாள. நல்லா இருந்த குடும்பத்தை எப்படி நடுத்தெருவுல கொண்டு வந்து விட்டுருக்க பாரு. இப்படியே என் மாவன்கிட்ட அழுது அழுது குடும்பத்துல வேற வெட்டி வெந்நீரை ஊத்திரு.
இந்த பாருங்க, உங்களுக்கு உங்க மாவனுக்கு சண்டைன்னா எதுக்கு என்ன இழுக்கிறீங்க? நான் என்ன சொல்லி கொடுக்குறேன் உங்க மாவனுக்கு? ஏன் உங்க மாவன் என்ன சின்ன குழந்தையா? அவருக்கு தெரியாதா என்ன? நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்கன்னா அது உங்களோட முடிச்சுக்க வேண்டியதுதானே? அதுக்கு எதுக்கு எல்லாத்துக்கும் நான் காரணம் நான் காரணம்னு சொல்றீங்க? வீட்டுல எந்த சண்டை நடந்தாலும் அதுக்கு மருமக தான் காரணமா இருப்பாளா? இனிமேட்டுக்கு என்னை பத்தி எதுவும் பேசுனீங்க மரியாதை கெட்டுடும்.
பாத்தியா பாத்தியா, மரியாதை கெட்டு போயிடுமா? நல்லா இருக்கு கடவுளே, ஆண்டவா முருகா, பாவமாச்சின்னு சொல்லி இவளை கொண்டு வந்து விட்டதுக்கு என்ன பேசுறா பாரு. வந்த அன்னைக்கு வெளியே போட்டு நீ இவளை துரத்திருக்கணும். சரி, பொன் பாவம் பொல்லாது, நாம எதுவும் அப்படி சொல்லக்கூடாது, நாமளும் ஒரு பொண்ணு வச்சிருக்கோம்னு இவளை நடு வீட்டுல கொண்டு வந்து உட்கார வச்ச பாத்தியா?
என்ன சும்மா சும்மா இப்படியே சொல்றீங்க? ஏன் அன்னைக்கே அனுப்பியிருக்க வேண்டியதானே? ஏன்னா அன்னைக்கெல்லாம் இவளை வீட்டுல கொண்டு வந்து வச்சனா இவ நமக்கு எதுவும் சம்பாரிச்சு போடுவா, அவ வீட்டுல இருந்து சொத்து பத்து கொண்டு வந்து தருவான்னு என்ன? இப்ப எதுவும் கிடைக்கலன்னா என்னைய பிடிக்காத போயிடுச்சு உங்களுக்கு.
கண்ணிய, உனக்கு என்னடி அங்க பேச்சு? வாடி போலாம். ஏதோ எங்கோ எதையோ கத்திக்கிட்டு கிடந்தா போகுது.
எதுக்கு மாமா உங்க அம்மா எல்லாத்துக்கும் என்னைய காரணம்னு சொல்றாங்க? நான் என்ன செஞ்சேன்? உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை நடந்ததுக்கு நான் என்ன பண்றது? நானும் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்.
சரி, இனிமே எதுக்கும் நீ அழவே கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். இனி எப்படி உன்னை ராணி மாதிரி வச்சிருக்கேன் பாரு. செஞ்சதைய சொல்லி கட்டுறாங்க செஞ்சதே. நீ முதல்ல அந்த தாலியை கழட்டி வீசுடின்னு சொல்லிட்டேன். போலாம் வா.
போடா போ, அவ பின்னாடியே போ. நீ எப்படி உருப்படுற நானும் பாக்குறேன். பெத்த வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா. அவ பேச்ச கேட்டுக்கிட்டு நீ நடு ரோட்ல பிச்சை தான் எடுப்ப. ரெண்டு பேரும் வீடு வீட வாங்கி தான் சாப்பிடுவீங்க. ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாத நிப்பீங்க. பொண்டாட்டி பிச்சை கேட்கறவங்க எந்த காலத்திலயும் எப்பவும் உருப்பட மாட்டான். வந்து நாள நாள எப்படி வீட்டை பிரிச்சுட்டா பத்தியா? இவன் நல்லவன் நல்லவன் நம்பினதுக்கு நல்லா என் தலையில உட்காந்து மூளை அரைச்சிட்டா. டேயம்மா, அவங்க தான் இனிமே எதுவும் வச்சுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன? நீ பேசாம போ. நீ அவங்க விஷயத்துல தலையிடாத. உங்க கல்யாணத்துக்கு செலவு பண்ண பணம் வேணும்னு கேட்டேன், அவங்க தாலியெல்லாம் கழட்டி கொடுத்துட்டாங்க. இனி என்ன இருக்கு அவங்க கிட்ட உனக்கு? இந்த மாதிரி இன்னைக்கு சொல்றேன், தம்பிக்காரன் தம்பி பொண்டாட்டின்னு அவங்களுக்கு ஏதாவது செஞ்ச அப்படிதான் பாத்துக்க. இனி அவங்க பாச தலை வைக்கிற இடத்த கூட நம்ம மிதிக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். கூட பிறந்த அக்காளுக்கு செய்ய மாட்டேன், பெத்த ஆத்தாளுக்கு செய்ய மாட்டேன், பொண்டாட்டிக்கு மட்டும் தான் செய்வாங்கிறான் அந்த புறம்போக்கு. அவனுக்கு நான் பணிவிடை பண்ணி வைக்கணுமா? இவனுக்காண்டி எவ்வளவு கடன் வாங்கியிருப்பேன், அவங்க அப்பா கிட்ட எத்தனை எத்தனை முறை பேச்சு வாங்கியிருப்பேன். இந்த விளங்காதவனுக்கு சோறே போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அவங்க அப்பா. சரி நம்ம பிள்ளையச்சே எதுவும் சொல்லக்கூடாது, போகக்கூடாது, ஒண்ணும் தெரியாம இருக்கான், என்ன செய்யறது? ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா திருந்திருவான், மாறிடுவான், பொறுப்பு வந்துரும்னு நினைச்சா நீ என்னடி என்னை திருத்துறது? நான் எப்பவும் இப்படிதாண்டி, இப்படினாலும் உன்கிட்ட தான் நடிச்சுக்கிட்டு கிடந்துன்னு சொல்லிக்கிட்டு போகுது அந்த எருமை. சரி வாமா வாமா உள்ள போலாம் வா. தெருவுல அவ்வளவு பேரும் பாக்குற அளவு பாரு. நீ எல்லாரும் நம்ம குடும்பத்தை பத்தி தான் பேசுவாளுவ. இந்த தெருவுல இருக்கிறவ சிரிக்கவே தான் அவளுக்கு சொல்லி கொடுத்துருப்பாளுவ. இல்லைன்னா அவளுக்கு எப்படி இப்படி தைரியம் வரும்? மரியாதை கெட்டு போயிடுமாமே. மரியாதை கெட்டு போயிடு நான் சொல்றேன். யார் வீட்டுக்கும் அனுப்பாத போது போகாத போது இவளுக்கு இந்த நிலைமைனா எப்ப ஒரு வீட்டுக்கு போய் அரிசி வாங்கிட்டோம், உப்பு வாங்கிட்டோம், புளி வாங்கிட்டோம்னு சொல்லியிருந்தா நல்லா இருக்குமே நம்ம லட்சணம். இனி எந்த சிரிக்கிட்டயாவது இவ பேசட்டும், அதுக்கப்புறம் இருக்கு. ஊரார் பேச்ச கேட்டுக்கிட்டு வீட்லயே உழைய வைக்கிறாள் அவ. அவ கெட்டதுக்கெல்லாம் கூடிய சீக்கிரம் அவளுக்கு என்ன ஆகும்னு பாரு. அம்மா ஏமா வானா வாமா. சும்மா ரெடி சும்மா. அவளுக்கு நீ இருக்கிறது தாண்டி ஆவல. நம்ம நாத்தனாகாரி வீட்லயே வந்து தங்கி நல்ல உனக்கே சாப்பிட்டுட்டு தூங்குறாளே. நம்ம நம்ம ஆத்தா வீட்டுக்கு போனாலும் இவளுக்கு பொறுக்கலைன்னு சொல்லிட்டு தான் புருஷக்காரனுக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்கா. போடி அடுப்போட்டில இருக்கிற சிலிண்டர் கிலிண்டர் எல்லாத்தையும் எடுத்து தனியா பிரிச்சு வை. அவ எதுல தான் சோறாக்குறா, எதுல தான் புழங்குறா நானும் பாக்குறேன். நீ ஒரு பொருளையும் அவ தொடக்கூடாது.
நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண கனி? என் அம்மா என் அக்கான்னு சொல்லி அவங்க மேலெல்லாம் உசுரா இருந்தேன்னு இன்னைக்கு என்னைய பார்த்து எனக்கு செஞ்சதை சொல்லி காட்டுறாங்களே. பிரச்சனைன்னு வரும்போது தான் உண்மையான பாசம் எது, போலியா நடிக்கிறவங்க யாருன்னு தெரிஞ்சுக்க முடியுது. என்னை பெத்தவங்களே இப்படி எல்லாம் சொல்லுவாங்கன்னு நான் நினைச்சு பார்க்கல.
மாமா விடு மாமா, அழாத மாமா. நம்ம பிரச்சனை எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும் மாமா. ஏதோ சொன்னா சொன்னா போறாங்க. குடும்பம்னா ஆயிரம் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும்.
என்னை நம்பி வந்த உன்னைய எவ்வளோ கஷ்டப்படுத்துற. அவங்க என்ன எது சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா உன்னை என்னென்ன சொல்றாங்க என்னால் அதை தான் தாங்கிக்க முடியல. என்னடா நம்ம வாழ்க்கை, இவனை நம்பி வந்ததுக்கு யாரா இருக்கட்டும் ஏதேதோ பேச்சு வாங்குறாமன்னு சொல்லி ஒரு நிமிஷம் நீ நினைச்சிட்டேன்னா இத்தனை நாளா உன்னை நான் சந்தோஷமா பார்த்துக்கிட்டதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடுமே.
ஒரு குடும்பம்னா ஒரு பொண்ணுக்கு புருஷன் மட்டும் சந்தோஷத்தை கொடுத்தா போதாது மாமா. அங்கே சுற்றி இருக்கிற எல்லாரையும் அந்த பொண்ணை சந்தோஷமா பார்த்துக்கணும். ஆனால் எந்த ஒரு பொண்ணுக்கும் அப்படி ஒரு வாழ்க்கை அமையது கிடையாது. கல்யாணம் ஆன ஆரம்பத்தில் எல்லா பொண்ணும் அனுபவிக்கிற கொடுமை தான் இது. ஒரு சிலர் என்னை விட இன்னும் நிறைய கொடுமையெல்லாம் அனுபவிப்பாங்க மாமா. எல்லாம் சீக்கிரம் சரியாக போயிடும். நமக்குன்னு ஒரு குழந்தை பிறந்தா எல்லாம் தானாக மாறிடும் மாமா. நம்மளோட எல்லா காயமும் சீக்கிரம் சரியாக போயிடும்.
இல்லை கனி, நானே உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததால தானே இவங்க இப்படியெல்லாம் பேசுறாங்க. எனக்கு இவங்களே பொண்ணு பார்த்து ஊரறிய கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா உன் கல்யாணத்துக்கான செலவை கொடுன்னு சொல்லியிருப்பாங்களா?
காதல் கல்யாணமாக இருந்தாலும் சரி, இல்லை எல்லாரும் பார்த்து பண்ணி வைக்கிற கல்யாணமாக இருந்தாலும் சரி, பிரச்சனைன்னு வந்துட்டா எல்லா மாமியாருக்கும் எல்லா மருமகளும் ஒன்று தான் மாமா. நம்ம மருமகளும் மகளை மாறின்னு தானே யாரும் நினைக்கிறது கிடையாது. அப்படி நான் உங்கள் குடும்பத்தை பிரித்து என்ன மாமா பண்ண போகிறேன்? எதுக்கு எல்லாத்துக்கும் உங்கள் அம்மா நீ தான் பிரிக்கிற, என் பையனுக்கு நீ தான் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க? அந்த வார்த்தைங்கள்லாம் என்னை எவ்வளோ காயப்படுத்துது தெரியுமா? அப்படி நான் என்ன தப்பு பண்ணுறேன்? எல்லாரையும் நல்லா தானே பார்த்துக்கிட்டேன். பிடிக்கலன்றதுக்காக ஏன் உங்கள் அம்மா என் மேலே இவ்வளோ கோவத்தை காட்டுறாங்க? இந்த நாள் என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது மாமா. என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் அது வீட்டுக்குள்ளேயே முடிச்சுக்கிட்டா அது நம்மளை விட போயிடும். ஆனால் தெருவில் நின்று 4 பேருக்கு முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி என்னைய தப்பா பேசுறதுல உன் அம்மாவுக்கு என்ன மாமா சந்தோஷம்? எல்லாத்துக்கும் எதுக்கு தெருவுலயே போய் நின்று பேசுறாங்க? உன் அக்கா வயசுல தானே மாமா நானும் இருக்கேன். உன் அக்காவோட மாமியார் இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணாங்கன்னா உன் அம்மா பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? உன்னை நம்பி உன் கூட வந்துட்டாங்கிறதுக்காக தானே உன் அப்பா அம்மா என்னை இவ்வளோ காயப்படுத்துறாங்க. அவங்கள மாதிரி நீ என்னையும் கைவிட்டுறாத மாமா. நான் என்ன ரொம்ப தூரத்துலயே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இந்தா பக்கத்து ஊர். இங்கே எது நடந்தாலும் அங்கே தெரியும், அங்கே எது நடந்தாலும் இங்கே தெரியும். நாலு பேர் போய் உன் பொண்ணுக்கு உன் மாமியாருக்கும் சண்டை, உன் மருமகளையும் உன் மகளையும் ஊட்ட விட்டு துரத்திட்டாங்கன்னு என் அம்மா கிட்ட யாரும் சொன்னா அவங்க என்ன மாமா பாடுபடுவாங்க? ஏன் மாமா நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்? கடவுள் எதுக்கு என்னை உன்கிட்ட வந்து சேர்த்தாரு? அப்படி நான் என்ன பாவம் பண்ணேன் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்படுறதுக்கு?
கனி, என்னைய மன்னிச்சிரு கனி. என்னாலதான் உனக்கு எவ்வளவு கஷ்டம். நான் மட்டும் உன்னை கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தேனா உன் வாழ்க்கை நேரத்துக்கு சந்தோஷமா இருந்திருக்கும் கனி.
எல்லாம் முடிஞ்ச பிறகு எதை பற்றியும் யோசிச்சு ஒன்றும் பயன் இல்லை மாமா. அப்படியே விடுங்க, என்ன நடக்குதோ நடக்கட்டும். உன் அப்பா அம்மாவுக்கு இப்போ நீ கோவப்பட்டதெல்லாம் பெருசாக தெரியாது. நான் அவங்கள எதிர்த்து பேசுனது தான் இப்போ பெரிய தப்பாக இருக்கும். ஒரு மருமக எதிர்த்து எதையும் பேசவும் கூடாது, என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்கணும். இதுதான் இந்த உலகத்தில் எல்லாரும் போட்டு வச்சிருக்கிற சட்டம். அப்படி எதிர்த்து பேசிட்டா அவள் வீட்டுக்கு ஆகாதவ, குடும்பம் நடத்த லாய்க்கு இல்லாதவ, நல்ல மருமக கிடையாது. எல்லா பொண்ணும் வாழ்க்கையும் இப்படிதான் மாமா.